வணக்கம், நான் உங்கள் SHANGAVI. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருக்கிறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ இன்றைக்கான தகவல் என்னன்றதை பற்றி பார்க்கலாம். இப்போ நான் சொல்ல போகின்ற இந்த ஒரு விடயத்தை பற்றி நிறைய பேர் நீங்கள் தெரிந்திருப்பீர்கள். என்னுடைய வீடியோக்களை தொடர்ச்சியாகவும் பார்க்கிறவர்களுக்கும் வந்து இந்த ஒரு விஷயம் தெரிந்திருக்கும். ஏனென்று சொல்லி சொன்னால் இதனை பற்றி நான் ஏற்கனவே பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லி இரண்டு காணொலிகள் போட்டிருக்கின்றேன். நேற்றைய தினம் இது தொடர்பான நிறைய காணொலிகள் நான் லைவ்ல கூட போட்டிருந்தேன். நான் ஸோ என்ன விடயம் என்றதை இன்றைக்கு பார்க்கலாம். இந்த இஸ்ரேல் மற்றும் பாலஸ்தீனர்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பற்றிய காணொலியாகத்தான் இருக்க போகின்றது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துட்டே வந்துடுங்க. என்ன தான் இந்த ஒரு காணொலி வந்து உங்களுக்கு முழுவதுமாகவே தெளிவாக விளங்கும். அல்லாட்டி இது ஆரம்பமும் தெரியாமல் இறுதியும் தெரியாமல் இருக்கும் உங்களுக்கு. ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், கடந்த சனிக்கிழமை அன்று ஹமாஸ் குழுவினர் வந்து இஸ்ரேல் மீது தங்களுடைய தாக்குதலை வந்து நடத்தியிருந்தார்கள். அதற்கு எதிர் தாக்குதலை தற்பொழுது இஸ்ரேல் இராணுவத்தினரும் வந்து ஆரம்பித்திருக்கின்றார்கள். தொடர்ந்து ஐந்து நாட்களாக இந்த போர் வந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. இந்த போரை பார்க்கின்ற பொழுது நிறைய பேர் வந்து தங்களுடைய கருத்துக்களில் ஈழத்தில் நடைபெற்ற இறுதி போர், இலங்கையில் நடைபெற்ற அந்த இறுதி போரை ஞாபகப்படுத்துகின்றது அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருக்கின்றார்கள். உண்மையும் அதுதான். இப்படியாக இரண்டு இனங்களுக்கு இடையில ஏற்பட்ட ஒரு பிரச்சனை தான் அவ்வளோ பெரிய போராகவும் மாறி அதன் பின்னராக இறுதிப் போர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல நடைபெற்று அது ஒரு முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு போர் தான் இஸ்ரேல்லையும் காசா நகரத்திலையும் வந்து நடந்து கொண்டிருக்கின்றது. ஏனென்றால் இது அவர்களுக்கான ஒரு இறுதிப் போராகவும் இருக்கலாம். அந்த மாதிரியாகத்தான் இஸ்ரேல் வந்து தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த போர்ல பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் யார் பக்கம் சரியான கருத்துள்ளது, யார் பக்கம் தவறான கருத்துள்ளதுன்றது எல்லாத்தையுமே தாண்டி இரண்டு பேருமே தங்களுடைய கொள்கைகளை மறந்து எதற்காக போராடுகின்றோம் என்பதையே மறந்து சாதாரண மக்களைத்தான் இரண்டு பகுதியினாலும் வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவர்களைத்தான் கூடுதலாக கொலை செய்து கொண்டும் இருக்கின்றார்கள். அவர்களுக்கு தான் பாதிப்பும் ஏற்படுகின்றது. ஒரு எப்பயாச்சும் ஒரு போராட்டத்துல வந்து ஒரு மக்களுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும், அல்லாட்டி அவர்களுக்கான நீதி வந்து வழங்கப்பட வேண்டியதாக இருக்கும். அதனூடாக அந்த போர்னால அந்த மக்களே பாதிக்கப்படுகின்றார்கள், அவர்களுடைய உயிர்களுக்கே ஆபத்து என்கின்ற பொழுது அப்படியான ஒரு போர் அவசியமே இல்லை என்றுதான் நான் சொல்லுவேன். இப்படி இருக்கின்ற பொழுது இந்த ஹமாஸ் குழுவினர் கடந்த சனிக்கிழமை அன்று இஸ்ரேலுக்குள்ள வந்து நுழைந்திருந்தார்கள் இல்லையா? நுழைந்து போனவர்கள் வந்து காசா எல்லையை அண்டியதாக இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை வந்து இரண்டு நாட்களாக தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வைத்திருந்திருக்கின்றார்கள். இப்படி அவர்கள் அந்த இரண்டு நாட்களும் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்த வேளையில ஒவ்வொரு இருபது நிமிடங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வீடுகளாக சென்று அந்த வீட்டுக்குள்ளே இருந்தவர்களை வந்து சரமரி சரமாரியாக தாக்கி கொலை செய்திருக்கின்றார்கள். வெறுமனே ஆண்கள் பெண்கள் அப்படி என்று சொல்லி அந்த ஒரு வேறுபாடு கூட பார்க்காமல், ஈவன் சிறுவர்கள் என்று கூட பார்க்காமல் சிறுவர்கள் குழந்தைகள் என்று சொல்லி எல்லாரையுமே அவர்கள் வந்து கொலை செய்திருக்கின்றார்கள். அதுவுமே கொடூரமாக கொலை செய்திருக்கின்றார்கள். குழந்தைகள் சிறுவர்கள் மட்டுமே நாற்பது பேர் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் அந்த கிராமத்திலிருந்து. அதை தாண்டி பெண்கள் ஆண்கள் என்று சொல்லி அனைவருமே கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் ஒரு சில குழந்தைகளும் பெண்களும் வந்து தலை வெட்டப்பட்டவாறு கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமின்றி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இன்னும் சில பேர் வந்து தலையிலே சுடப்பட்டிருக்கின்றார்கள். இன்னும் சில குடும்பங்கள் வந்து உயிருடனேயே எரித்து கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இப்படியாக எல்லாருமே கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த இரண்டு நாட்கள் ஹமாஸ் குழுவினருடைய கட்டுப்பாட்டில் இருந்த இந்த கிராமம் கிராமம் வந்து இரண்டு நாட்கள் கழித்து கடந்த செவ்வாய்க்கிழமை அன்று பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மீண்டுமாக இஸ்ரேல் இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. இப்படி இருக்கின்ற பொழுது அந்த கிராமத்துக்குள் நுழைந்த அந்த இஸ்ரேல் இராணுவத்தினர் ஒவ்வொருவருக்கு ஒருவர் வந்து ஆறுதல் சொல்லக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருந்திருக்கின்றார்கள் என்று சொல்லி சொன்னால் அங்கு இருந்த அந்த சிறுவர்கள் குழந்தைகள் என்று எல்லாருமே கொல்லப்பட்டிருக்கக்கூடிய விதம், அவர்களுடைய உடல்களை பார்த்து எல்லாருமே கலங்கி நின்று இருக்கிறார்கள். ஏனென்றால் அவ்வளவு கொடூரம் கொடூரமாக அவர்கள் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி இது ஒரு பக்கம் இருந்தால், அதாவது இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தளபதி ஒருவர் வந்து கருத்து தெரிவிக்கும் பொழுது இப்படியான கொடூரமான கொலைகளை வந்து நான் இதற்கு முதல் பார்த்ததே கிடையாது என்கின்ற மாதிரியாகவெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். சரி, கமா ஹமாஸ் குழுவினர் மட்டும்தான் இப்படியான வேலைகளை செய்கின்றார்களா? அப்ப இஸ்ரேல் இராணுவம் வந்து சரியாகத்தான் முன்னெடுத்து செல்கின்றார்களா என்று பார்த்தால் நிச்சயமாக இல்லை. அந்த பக்கமும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் காசா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து பாதைகள் அனைத்தையும் பூட்டிவிட்டு நீங்கள் இருபத்தி நான்கு மணி மணித்தியாலயங்களுக்குள் வெளியேறிவிட வேண்டும், நாங்கள் தாக்குதல் மேற்கொள்ளப் போகின்றோம் என்றால் அவர்கள் எங்கு போவது? எங்குமே போக முடியாது இல்லையா? அந்த பகுதிக்குள் தான் இருந்தாகணும். தாக்குதல் நடத்தினால் அவர்கள் இறந்தேதான் ஆகணும். இப்படியாக ஒரு சிக்கலுக்குள் காசா பகுதி மக்கள் வந்து சிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி அவர்களுக்கு வந்து செல்லக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும் அல்லாட்டி சாதாரணமாக அவர்களுக்கு மின் துண்டிப்பு எல்லாத்தையுமே செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படியாக வேறு விதமான பிரச்சனைகளை வந்து இஸ்ரேல் இராணுவத்தினர் வந்து காசா பகுதியில் வாழக்கூடிய மக்களை கொடுத்து கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமின்றி காசாவில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையில வந்து இந்த இஸ்ரேல் இராணுவத்தினருடைய தாக்குதலால தாக்குதலால பாதிக்கப்பட்டு வைத்தியசாலையை கொண்டு செல்ல கொண்டு வருபவர்களுக்கு முதலுதவியை வழங்கக்கூடிய ஒரு செவிலியர் ஒருவர் அங்கு முதலுதவியை வழங்கி கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அந்த சவக்கிடங்குல போடுவதற்காக கொண்டு வரப்பட்ட இறந்த உடல்களுக்கு மத்தியில அவருடைய கணவரின் உடலை பார்த்ததும் கதறி அழுத சம்பவம் வந்து அங்கே இருந்த அனைவரையுமே கலங்க வைத்திருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமின்றி அந்த ஒரு தருணத்தை வந்து அவரால் கட்டுப்படுத்த முடியாமல் என்ன ஒரு ஒரு வைத்தியசாலையில பணிபுரிந்து கொண்டிருக்கின்றார். அப்படி எதர்ச்சியாக பார்க்கின்ற பொழுது அவருடைய கணவரின் உடல் வந்து அங்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. அது எவ்வளவு பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு விஷயம் இல்லையா? அதை வந்து அவரால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர் அந்த மருத்துவமனையை விட்டு வெளியேறி கத்தி கதறிக்கொண்டே ஓடிக்கொண்டிருந்திருக்கின்றார் மருத்துவமனையை சுற்றி என்ன செய்வதென்று தெரியாமல். ஆகவே இப்படியான விடயங்களும் வந்து காசா பகுதியிலுமே நடந்து கொண்டிருக்கின்றதாகவே வெறுமனே இந்த ஹமாஸ் குழுவினரால இஸ்ரேல் மக்களுக்கு மட்டும்தான் பாதிப்பு அப்படின்னு சொல்லி இல்லாமல் இஸ்ரேல் மக் இஸ்ரேல் இராணுவத்தால இந்த காசா பகுதியில் வாழக்கூடியவர்களுக்கும் வந்து பாதிப்பு நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக இந்த இரு தரப்பினரும் எதற்காக போராடுகின்றோம் என்பதை வந்து இவர்கள் சரியாக புரிந்து கொள்ளாத வரைக்கும் பொதுமக்கள் தான் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்க போகின்றார்கள். அதுதான் உண்மையும் கூட. இந்த போரை எல்லாத்தையும் பார்க்கின்ற பொழுது நிச்சயமாக இந்த இறுதி போருக்குள்ள இருந்தவர்களால இதை கடந்து செல்ல முடியாது. இந்த ஒரு விஷயத்தை பார்த்து ஆதங்கப்பட முடியும். ஏன்னு சொல்லி சொன்னால் அப்படியான இப்படியான நிறைய தருணங்களை வந்து நேரடியாக உணர்ந்தவர்கள் அந்த இறுதிப் போருக்குள்ளே இருக்கின்றார்கள். ஆகவே இந்த ஒரு விஷயத்தை அவர்களால் நேரடியாகவே உணர்வு பூர்வமாகவே தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஏனையவர்களுக்கு வந்து இது வரும் ஒரு செய்தியாகத்தான் இருக்கும். இது நடக்கிறதா, இஸ்ரேல் காசாவில் போர் நடக்கின்றது, இத்தனை பேர் இறந்திருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி வரும் செய்தியாக கடந்து சென்று விடுவோம். இந்த இறுதிப் போரில் இருந்தவர்களுக்கு வந்து இது நிச்சயமாகவே இதனுடைய வலி என்னன்றது தெரிய தெரிய தெரிஞ்சிருக்கும், தெரியும் என்றுதான் என்னுடைய கருத்து. ஸோ இது மட்டுமின்றி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது இஸ்ரேல் காசாவுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இது வந்து உலக போராக மாறுவதற்கான வாய்ப்பு ஏன் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது என்றால், இந்த இஸ்ரேலுக்கு வந்து பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா போன்ற பெரிய பெரிய நாடுகள் வந்து தங்களுடைய ஆதரவை வழங்கி நிற்கின்றன, வழங்கி இருக்கின்றன. எதிர்காலங்களில் ஒருவேளை இந்த போர் வந்து இறுதிப் போராக அமையும் என்றால் அவர்களுக்கும் இந்த அமெரிக்கா இராணுவம் எல்லாமே அவர்களுக்கு ஆதரவாக போரில் களமிறங்குமானால் நிச்சயமாக இது வந்து உலக நாடுகளுக்கு இடையே நடைபெற நடைபெறப் போகின்ற ஒரு மிகப்பெரிய போராக மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. ஏனென்றால் இங்கால காசாவுக்கு ஹமாஸ் குழுவினருக்கு வந்து ஏற்கனவே ஹிஸ்புல்லா அமைப்பினர் வந்து களத்திலே இறங்கி போராடி கொண்டிருக்கின்றார்கள். அது மட்டுமின்றி ஈரான் மற்றும் கட்டார் போன்ற நாடுகள் வந்து தங்களுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றன. ஆகவே இந்த போர் என்ன மாதிரியாக செல்ல போகின்றது, இதனால வந்து இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளுக்கு எல்லாமே பாதிப்பு வருமான்றது எல்லாமே இனி ஏனைய நாடுகள் இதற்குள்ள களம் இறங்குமா இல்லையான்றதை பொறுத்து தான் இருக்கின்றது. சரி, இந்த கருத்துகள், இந்த ஒரு விடயங்கள் தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதை விட இன்னொரு விஷயம் சொல்லணும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஏற்கனவே என்னுடைய காணொலி ஒன்றில் வந்து சொல்லியிருப்பேன், இந்தியா நாகப்பட்டினம் மற்றும் யாழ்ப்பாணம் காங்கேசன்துறைக்கு இடையிலான கப்பல் சேவை வந்து நேற்றைய தினம் ஆரம்பித்து வைக்கப்பட இருக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து காணொலி ஒன்று போட்டிருப்பேன். ஆனால் அது மறுபடியுமாக பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த சேவை தவிர்க்க முடியாத காரணங்களால் நிறுத்தப்பட்டு பனிரெண்டு பதின பனிரெண்டாம் தேதி, அதாவது நாளைய தினம் ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் திகதியை மாற்றி அமைத்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அந்த திகதியும் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கின்றது. எதிர்வரும் பதினான்காம் தேதி, அக்டோபர் பதினான்காம் தேதி வந்து இந்த நாகப்பட்டினம் மற்றும் காங்கேசன்துறை இடையிலான கப்பல் சேவை வந்து ஆரம்பிக்க இருக்கின்றது. ஆகவே அந்த பத்தாம் தேதி ஆரம்பிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்னுடைய காணொலியில போட்டபடியால் மறுபடியுமாக அந்த திகதி மாற்றத்தை வந்து நான் உங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் இல்லை. ஆகவே எதிர்வரும் பதினான்காம் தேதி இந்த சேவை வந்து மறுபடியுமாகவே ஆரம்பமாக இருக்கின்றது. ஸோ இது தொடர்பான உங்களுடைய கருத்து என்னன்றதை நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.